வணக்கம் நண்பர்களே, சேலம் மாவட்டம் pethanayakkampalayamத்தில் இரண்டாயிரம் அடி உயரத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க. இந்த பெருமாள் கோயிலின் பெயர் கொப்பு கொண்ட பெருமாள் கோயிலுங்க. உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை இருக்கக்கூடிய முத்துமலை முருகன் கோயில் பத்தி உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முத்துமலை முருகன் கோயிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கோயில் தாங்க இந்த கொப்பு கொண்ட பெருமாள் கோயில். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது படிக்கட்டுகள் கடந்து சென்றால்தாங்க மலையின் மீது இருக்கக்கூடிய பெருமாளை நம்மளால தரிசனம் செய்ய முடியும். நான் ரீசெண்டா இந்த கோயிலுக்கு போயிருந்தேங்க. மலையின் மீது இருக்கக்கூடிய கோயில் சிறிதாக இருந்தாலும் கூட அந்த கோயில் ரொம்ப அழகாகவும், அது மட்டும் இல்லாம மலையின் மீது இருந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளுமே ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. இந்த வீடியோல நீங்க இந்த கோயிலுக்கு எப்படி செல்லலாம், இந்த கோயில் எப்பெல்லாம் திறந்திருக்கும், இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த கொப்பு கொண்ட பெருமாள் கோயிலுக்கு போறதுக்கு நீங்க சேலத்துக்கு வந்துருங்க. சேலத்துல இருந்து ஆத்தூர் அல்லது கள்ளக்குறிச்சி போகக்கூடிய பஸ் ஏறிட்டு pethanayakkampalayamனு டிக்கெட் எடுத்தீங்கன்னா உங்களை pethanayakkampalayam ஸ்டாப்பில் இறக்கி விட்டுருவாங்க. அங்கிருந்து உங்களுக்கு ஆட்டோ கிடைக்குங்க. ஆட்டோ ஏறிட்டு கொப்பு கொண்ட பெருமாள் கோயில்னு சொன்னீங்கன்னா உங்களை மலையோட அடிவாரத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்க உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்ல வந்தாலும் மலையின் அடிவாரத்திலேயே வண்டியை நிறுத்துறதுக்கு இடமும் இருக்குங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை, நீங்க உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்லயும் வந்துக்கலாம். சேலத்திலிருந்து சரியாக நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கொப்பு கொண்ட பெருமாள் கோயில் வாரத்திற்கு ஒரு நாள் மட்டும்தாங்க திறந்திருக்கும். வாரந்தோறும் சனிக்கிழமை மட்டும்தான் மேல கோயில் திறந்திருக்கும். மற்ற நாட்கள்ல மலையின் மீது ஏற முடியும், ஆனா கோயிலுக்குள்ள போக முடியாதுங்க. மலையின் மீது ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மலையின் அடிவாரத்துல கீழே விநாயகர் கோயில் இருக்குங்க. நீங்க விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா மலையின் மீது ஏற ஆரம்பிக்கலாம். இந்த மலையின் மீது ஏறுவதற்கு நமக்கு படிக்கட்டு பாதைகள் இருக்குங்க. ஸோ மலையின் அடிவாரத்துல இருந்து மலையின் மீது கடைசியா கோயிலுக்கு போற வரைக்குமே நமக்கு படிக்கட்டுகள் போட்டிருக்காங்க. அதனால சேஃபா நம்மளால போயிட்டு வர முடியுங்க. ஆரம்பத்துல படிக்கட்டுகளின் உயரம் குறைவாகவும் கொஞ்சம் செங்குத்து குறைவாகவும் இருக்க மாதிரி இருக்குங்க. போக போக படிக்கட்டுகளின் உயரம் அதிகமாகவும் கொஞ்சம் செங்குத்தாகவும் இருக்குங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து போக வேண்டியதாக இருக்கும். இது குறிப்பாக பெரியவங்களுக்கு மட்டும்தாங்க. கொஞ்சம் இளையவர்களுக்கு இது அவ்வளவா கடினமாக இருக்காதுங்க. நீங்க இந்த கோயிலுக்கு வரும்போது கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க. காலையில ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் மலையின் மீது ஏற ஆரம்பிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா வெயில் காலம் அல்லாத டைம்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுக்காது. ஆனால் வெயில் நல்லா அடிக்கிறப்ப இந்த மலையின் மீது மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்கு ஏறுறது கொஞ்சம் கடினமாக இருக்குங்க. ஏன்னா ரொம்பவே பொடி சுடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு காலையில ஒன்பது பத்து மணிக்கு முன்னாடியே மலையின் மீது ஏற ஆரம்பிச்சிருங்க.
இந்த மலையின் மீது இருக்க பெருமாளை தரிசிக்கிறதுக்கு நாம மொத்தமா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது படிக்கட்டுகள் ஏறணுங்க. நீங்க மலையின் மீது ஏற ஆரம்பிக்கும் போது சைட்ல உங்களுக்கு ஸ்பான்சர்ஸோட ஒவ்வொரு கல்லாக செதுக்கி அந்த கல்லுல எத்தனாவது படிக்கட்டு இது அப்படிங்கிறதையும் போட்டிருப்பாங்க. நீங்க அதை பார்த்துக்கிட்டே மலையின் மீது ஏறலாம். சரியாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது படிக்கட்டுகள் இருக்குங்க. மலையின் மீது ஏறிட்டு இருக்கப்ப நீங்க டயர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா படிக்கட்டுல உட்காரும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து உட்காருங்க. நாங்க போறப்பே பாம்பு ஒண்ணு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய பூரான்களும் இருந்தது. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறமா மலையின் மீது ஏறி போங்க. மலை ஏற ஆரம்பிச்ச கொஞ்ச தூரம் வரைக்கும் சைட்ல மரங்கள் இருக்குங்க. நமக்கு நிழல் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த மரத்தின் அடியில போய் உட்காந்துக்கலாம். கொஞ்ச தூரம் கடந்ததுக்கு அப்புறம் அதுல நடுவுல சிறிது தூரம் மரங்கள் எதுவுமே இருக்காதுங்க. அதனாலதான் ஃபர்ஸ்டே நான் சொல்லியிருந்தேன், வெயில் அதிகமா அடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மலையின் மீது ஏற ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு. ஸோ அதனால அதற்கேற்ற மாதிரி பார்த்து சீக்கிரமா ஒரு எட்டு ஒன்பது அல்லது பத்து மணிக்கு முன்னாடியே மலையின் மீது ஏற ஆரம்பிச்சிருங்க. மலை ஏற ஆரம்பிச்சு பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் பாதைகள் கொஞ்சம் செங்குத்தாக இருக்குங்க. வயதானவர்களுக்கு இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். மற்றபடி இந்த மலையின் மீது ஏறுவதெல்லாம் ஈஸி தாங்க, கடினம் தான் கிடையாது. நல்லா ஈஸியாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மலையின் மீது ஏறி பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு முருகன் கோயில் ஒன்று இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய முருகனை வணங்கிட்டு அதற்கப்புறமா திரும்பவும் மலையின் மீது ஏற ஆரம்பிக்கலாம். முருகன் கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே நமக்கு குடிநீர் கிடைக்கும். இங்க மட்டும் இல்ல, மலையின் மீது நமக்கு குடிநீர் கிடைக்கும். அதனால தண்ணீர் பற்றி பயம் இல்லாம தாராளமா நடந்து மலையின் மீது ஏற ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மலையின் மீது ஏறும்போது பார்க்கக்கூடிய இயற்கை காட்சிகள் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு வழியாக நாங்க ஆயிரத்தி ஐநூறாவது படிக்கட்டு பக்கமா வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்ச தூரம் தாங்க, ஒரு முன்னூத்தி ஐம்பது படிக்கட்டு மலையின் மீது ஏறிட்டு கோயிலுக்கு போயிடலாங்க. கோயிலுக்கு பக்கமா வர வழியில அன்னதானம் கூட இருக்குங்க. இங்கு அன்னதானம் இலவசமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் மதியம் வழங்குறாங்க. இங்க கூட்டம் கம்மியா இருக்கனால மேல கோயில்லயே நாங்க போனப்ப அன்னதானம் கொடுத்துட்டாங்கங்க. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல கூட்டம் அதிகமா இருக்க டைம்ல இங்கதான் அன்னதானம் கொடுப்பாங்க. மதியம் ஒரு மணிக்கு பக்கமாக ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இங்க அன்னதானம் வழங்குறாங்க. ஒரு வழியாக நாங்க மலையின் மீது ஏறி கோயிலை அடைஞ்சிட்டாங்க. கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே ஆஞ்சநேயர் இருக்காருங்க. இந்த கோவில் நிறைய பேருக்கு குலதெய்வமா இருக்கனால நிறைய பேர் இங்க சனிக்கிழமை கண்டிப்பா வருவாங்க வார வாரம். இந்த கோயில்ல புரட்டாசி மாசம் சனிக்கிழமைகள்ல ரொம்பவே விசேஷம் அதிகமாக இருக்குங்க. கூட்டமும் நிறைய வரும். உங்களால முடிஞ்சா கண்டிப்பா புரட்டாசி மாசம் சனிக்கிழமையா பார்த்து வாங்க. நிஜமாவே சூப்பரான ஒரு அனுபவத்தை பெறுவீங்க. கோயிலின் கருவறையில் இருக்கக்கூடிய பெருமாள் கொப்பு வடிவில் இருக்காருங்க. அதனாலதான் இதற்கு கொப்பு கொண்ட பெருமாள் கோயில் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. கோயிலின் கருவறையில் எவ்விதமான போட்டோஸும் வீடியோஸும் எடுக்க அலோடு இல்லை. அதனால நம்ம எதுவுமே எடுத்து இங்க பதிவு பண்ணலங்க. இந்த கோயில்ல ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் வாக்கு கேட்கறாங்க. அதற்கு ஒரு தொகை பெற்றுக்கொண்டு நீங்க வாக்கு கேட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உங்களுடைய விருப்பம், வாக்கு கேட்பதும் கேட்காததும். ஸோ நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க வாக்கு கேட்கலாம். கோயிலேயே அன்னதானம் வழங்கினாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம் மற்றும் பொரியல்னு நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு இந்த கோயிலை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஸோ கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளுமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா கோயிலை சுற்றி இருக்க ஒவ்வொரு இடத்தையும் போய் பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போங்க. கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகள் எல்லாத்தையும் ரசிச்சுட்டு நாங்க கிளம்ப ஆரம்பிச்சுட்டோங்க. இந்த கோயிலுக்கு வந்தது நிஜமாவே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மலையின் மீது ஏறுவது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கூட இறங்குறது ரொம்பவே ஈஸியா இருந்துச்சுங்க. நீங்க தாராளமாக இந்த மலையின் மீது ஏறி வந்துட்டு பெருமாளை வணங்கிட்டு நீங்க கிளம்பலாம். ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஈஸியா தான் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் ரீப்ளை பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி மற்றும் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.